Hi guys, welcome to Muppadai Training Academy. So இந்தியாவில் வந்து அந்த குலசேகரப்பட்டினத்தை வச்சு ஒரு பிசி கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அதாவது குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆரம்பிக்கப்பட்ட அந்த இது வந்து விண்வெளி ஏவுதளம் வந்து எத்தனையாவது விண்வெளி ஏவுதளம் அப்படின்ற மாதிரிலாம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதை பத்தி நம்ம இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்தியாவினுடைய முதல் கடல்சார் வளங்காப்பு படை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவினுடைய முதல் கடல்சார் வளங்காப்பு படை எங்க துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல தாங்க. தமிழகத்துல எங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மன்னார் வளைகுடால தான் துவங்க இருக்குது. ஸோ இந்தியாவினுடைய முதல் கடல்சார் வளங்காப்பு படை எங்க இருக்குன்னா தமிழகத்துல ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா. ஸோ இதுக்கு அடுத்தது ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, தமிழகத்தில் ஆரம்பிக்கப்படக்கூடிய விண்வெளி உந்து சக்தி பூங்கா வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது என்ன சார் விண்வெளி உந்து சக்தி பூங்கானா, அந்த சேட்டலைட்டை வந்து உந்து சக்தினா ஏத்திட்டு போறது. அப்ப அதுக்கான எரிபொருள் ஆகட்டும், அதுக்கான உபகரணங்கள் ஆகட்டும், அதை வந்து கொடுக்கக்கூடியதுதான். இது தமிழக அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட போகுது. அது எங்க ஆரம்பிக்கப்பட போகுதுன்னா, இஸ்ரோ எங்க பிளான் பண்ணி குலசேகரப்பட்டினத்துல வந்து விண்வெளி ஏவுதளத்தை அமைக்க போறாங்களோ அதுக்கு பக்கத்திலே தான் நம்மளும் அமைக்க போறோம். ஏன்னா அதுக்கான பொருள் அங்கதானே வாங்க முடியும். ஸோ அதனால தமிழகத்தினுடைய விண்வெளி உந்து சக்தி பூங்கா எங்க ஆரம்பிக்க போறாங்கன்னா குலசேகரப்பட்டினத்துல ஆரம்பிக்க போறாங்க. ஸோ இந்த ரெண்டு தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்தது தொழில் முறையில் இந்த தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கனாமியா வந்து தமிழகம் வந்து உருவெடுக்கணும்ன்றது தான் இந்த தமிழகத்தினுடைய அரசனுடைய ஒரு முக்கிய குறிக்கோளா இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன், அப்போ ஒரு ட்ரில்லியன் பொருளாதார இலக்கை தமிழக அரசாங்கம் எந்த ஆண்டுக்குள்ள நிர்ணயிச்சிருக்குன்னா ரெண்டாயிரத்தி முப்பது. மேற்கொண்டு இளையா சாட் பேட் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கு. அது யாருன்னா இளையா சாட் பேட். சாட் பேட்னா என்ன, நம்ம அது கூட பேசி கம்யூனிகேட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் நிறைய விஷயத்த. ஸோ நம்மளுக்கு தேவையான விஷயங்கள், அதாவது ஒரு தொழில் தொடங்குறாங்களா இல்லை தொழில் முனைவர்களா இருக்கட்டும், அதுக்கிட்ட டவுட்ஸ் கேட்டாங்கன்னா அது நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணும். எப்படி சாட் ஜிபிடி வச்சிருக்கோ அந்த மாதிரி தான் இளையா சாட் பாட். ஸோ இதுவும் நமக்கு கொஸ்டின்ஸை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு தமிழக அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட இளையா சாட் பாட். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த ஷார்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. நிறைய விஷயத்தை பகிர்ந்துப்போம், தெரிஞ்சுப்போம். Thank you.